8 Safa Tahseen.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கால அல்லாஹு தஆலா வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். சதகல்லாஹுல் அலியுல் அலீம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லவ்லா கலமா ஹலக்துல் அஃப்லாக். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து அதில் கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்து அதில் ஆக சிறந்த படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறான். அவ்வாறு படைக்கப்பட்ட ஆக சிறந்த படைப்பாக நமது உயிரிலும் மேலான முத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் படைத்திருக்கிறான். இப்பெரும் சிறப்புகளை பெற்ற நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் அந்த அரபு உலகத்தை இன்றைய சமுதாயத்தினர் சொல்கிறார்கள், ஐயாமுல் ஜாஹிலியா. நாயகம் வருவதற்கு முன்னால் அந்த அரபுகள் வாழ்ந்த வாழ்க்கை என்பது முட்டாள்தனமான வாழ்க்கை, முட்டாள்தனமான காலம் என்றே சொல்கிறார்கள். நாயகத்தின் வருகைக்கு பின் அல்லாஹ்வுடைய சட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின் நாயகத்தினுடைய காலம் பொன்னான காலம், பெரும் பெரும் தலைவர்கள் வாழ்ந்த காலம், பெரும் பெரும் அநியாயங்கள் ஒழிக்கப்பட்ட காலம், மது மாது சூது என்று அத்தனை முடக்கப்பட்ட காலம், நாயகத்தின் அன்பையும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை மட்டுமே எதிர்பார்த்த காலம், போட்டி பொறாமைகள் இல்லாத காலம், பொன்னான ஆட்சி காலம் எங்கள் நாயகத்தின் ஆட்சி காலம் என்று சுமார் 1400 வருடம் கழித்து அந்த ஆட்சி வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய சமுதாயமாகவும் சொல்லக்கூடிய சமுதாயமாகவும் இன்றைய உலகமும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆழமான உண்மைகளை சுமக்கிறது எங்கள் நாயகத்தின் வாழ்க்கையும் வழியும். இன்னும் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்கிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக உங்களுக்கு நாயகத்தினுடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இத்தனை சிறப்புமிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தவுடன் பெரும் பெரும் குழப்பங்கள் இஸ்லாத்தில் பிறந்தது, இன்றளவிலும் பிறந்து கொண்டே இருக்கிறது. அதில் சிலது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்பது ஒற்றுமை என்னும் கட்டமைப்பில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக பல பிரச்சாரங்களையும் செய்தார்கள். அவர்களின் மரணத்திற்கு முன்பாக செய்த கடைசி பிரச்சாரத்தில் கூட இந்த ஒற்றுமை வலியுறுத்தினார்கள். வெள்ளையனும் கருப்பனும் சமம், நிறத்தால் பிரிந்து விடாதீர்கள் என்றெல்லாம் சொல்லியும் கூட இன்றைய காலத்தில் அந்த ஒற்றுமை சீர்குலைந்து தட்டு தடுமாறிக்கொண்டுதான் இருக்கிறது. அனைவரும் இஸ்லாத்தில் இருக்கிறோம், ஆனால் கொள்கை ரீதியாக பிரிந்திருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய கூட்டம் ஏராளமான கூட்டங்களாக பிரிந்திருக்கிறது. அதில் ஒரு கூட்டம் என்னவென்றால், சஹாபாக்களை பின்பற்ற மாட்டோம், அல்லாஹ் ரசூலை மட்டும்தான் பின்பற்றுவோம் என்கிறார்கள்.
மற்றொரு கூட்டம் என்னவென்றால் சஹாபாக்களை பின்பற்ற மாட்டோம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நபியையும் அல்லாஹ்வை பின்பற்றுவோம் என்கிறார்கள். இன்னும் சில கூட்டங்கள் என்னவென்றால் அல்லாஹ்வை மட்டும்தான் பின்பற்றுவோம், வேறு எதையும் பின்பற்ற மாட்டோம் என்கிறார்கள். அதாவது ஹதீஸ் நூல்கள், சட்ட கிதாபுகளை பின்பற்ற மாட்டோம், குர்ஆனை மட்டும்தான் பின்பற்றுவோம் என்கிறார்கள். இது மட்டுமா, நாயகத்தின் காலகட்டத்தில் அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வதும் எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொள்வதும் ஒரு இல்மு. இஸ்லாத்தினுடைய கல்வி கற்க கடல் கடந்து பாலைவனத்தில் நடந்து கஷ்டப்பட்டு நாயகத்தை வந்தடைவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமியர்களை இஸ்லாத்தினுடைய கல்வியை கற்பதில் பெரிய ஆர்வம் காட்டுவதில்லை. உதாரணமாக சில பெற்றோர்களிடத்தில் உங்கள் மகன் மகள் என்ன ஆக வேண்டும் கேட்டால் இன்ஜினியர், டாக்டர், கலெக்டர் என்று உலக பட்டதாரிகளாக ஆக வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார்களே தவிர மறுமையின் வெற்றியாளர்களாக ஆக வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை என்பதுதான் இன்றைய சோகமான நிலை. இப்பொழுது சொன்னவைகள் எல்லாம் மனிதனின் மனதில் ஓடும் ஊசலாட்டங்களும் குழப்பங்களும் ஆகும். இவைகளில் உச்சகட்டமாக சமுதாயத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அல்லாஹும் ரசூலும் ஹராமாக்கிய தடுத்த விஷயங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக வட்டி. வட்டி என்பது இஸ்லாத்தில் பகிரங்கமான தடை செய்யப்பட்ட ஒன்று. வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் துணை நிற்பதும் கூட பாவம் என்று தெரிந்து கொண்டே சில நபர்கள் வீட்டில் பெரிய டிவி வேண்டும், வண்டி வேண்டும், மகன் ஆசைப்படுகிறான், மகள் ஆசைப்படுகிறாள், அவசரமாக தேவைப்படுகிறது, ஏதேனும் காரணத்தை சொல்லி வட்டியை வாங்கி மாதம் மாதம் வட்டி கட்டி கொண்டிருக்கிறார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், வட்டியை பற்றி ஒரு இறைநேசர் சொன்னது, ஒரு முறை ஒரு மனிதன் ஏதோ ஒரு தேவைக்காக நிறைவேறாது என்ற நம்பிக்கையில் இது எனக்கு நிறைவேறிவிட்டால் நான் நஜீஸை சாப்பிடுகிறேன் என்று நியத்து வைத்து விடுகிறான். அவனுடைய தேவை நிறைவேறி விடுகிறது. அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு மார்க்க மேதை இடத்தில் சென்று கேட்டு அவர் சொல்கிறார், நீ ஒரு ரொட்டி துண்டை எடுத்துக்கொண்டு இந்த ஊரில் வட்டி வாங்குவனின் வீட்டில் நிழலில் நின்று சாப்பிடு, நஜீஸை சாப்பிடுவது போல் ஆகிவிடும் என்று சொல்கிறார். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அது எவ்வளவு கேவலமான விஷயம் என்று. இது மட்டுமா, இன்னும் சிலர் மது பழக்கம், போதை பழக்கம், விபச்சாரம் போன்ற பழக்கத்திற்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் இஸ்லாமியர்கள் ஹராமாக்கிய தடுத்த விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஹராம் என்றால் என்ன, மக்ரூஹ் என்றால் என்ன? ஹராம் என்றால் அல்லாஹும் ரசூலும் தடுத்தது ஹராமாகும். மக்ரூஹ் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தது மக்ரூஹ் ஆகும். நாயகம் அவர்கள் வெறுத்ததை நீங்கள் அதிகம் செய்தீர்கள் என்றால் நீங்கள் ஹராமிற்கும் ஷைத்தானிற்கும் நரகத்திற்கும் நெருக்கமாக ஆகிவிடுவீர்கள். நாயகத்தை நேசிப்பவர் நாயகத்தை நேசிக்காததை செய்ய மாட்டார். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசித்த சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒற்றுமை சொல்லி தந்திருக்கிறார்கள். அல் முஃமினு மர்அத்துல் முஃமின், ஒரு முஃமின் மற்றொரு முஃமினுக்கு கண்ணாடி போன்றவர். அதாவது ஒரு முஃமின் தவறு செய்தால், வழி தவறி ஏதோ ஒரு காரியத்தை செய்தாலும் அவரை கண்ணாடி போன்று சுட்டிக்காட்டி அவனை நல்வழிப்படுத்த வேண்டும்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கல்வியை குறித்து கூறியுள்ளார்கள். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் கல்வியை தேடுவது கட்டாயம் என்றார்கள். தவறிழைக்காமல் அல்லாஹ்வின் பொருத்தத்தால் வாழ்வதற்காக. இன்னும் ஜகாத்தை கடமையாக்கினார்கள். இல்லாதவர்கள் அவர்களின் இயலாமை காரணம் காட்டி வட்டி போன்ற விஷயங்களில் விழுந்து விடாமல் இருப்பதற்காக. ஆகவே நாயகத்தின் வாழ்க்கை முறையை நம்ம பின்பற்றுவோம், நபி வழியில் நடப்போம், நல்வழியை அடைவோம் என வாய்ப்பளித்ததற்கு அல்லாஹ்வை புகழ்ந்தவளாக அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 39.